நான் காவல்துறையில் பணி செய்தேன்.
சரிங்க.
ஆமாம், சிபிசிஐடியில் ஒர்க் பண்ணேன்.
ம்.
திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் பணி செய்திருக்கிறேன்.
ம்.
ஆமாம், முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வருஷம் முப்பத்தாறு வருஷம்.
எத்தனை வருஷமா பணி செஞ்சிட்டு இருந்தீங்க? முப்பத்தாறு வருஷம் அனுபவம் இருக்கு.
ஆமாம், காவல்துறை பணி.
நம்முடைய வாழ்க்கை. ஓகே.
வாழ்க்கையில் ஓய்வுன்னு இல்லை இல்லை காவல்துறை பணி வந்து இருபத்தி நாலு மணி நல்ல பிரிஸ்காக எல்லா பணியும் இருந்துகிட்டு இருக்கும்.
சரிங்க. சரிங்க.
அதிலே பணி செய்வோம். காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிருவோம் எப்போதுமே.
ஆ.
இன்றைய வரைக்கும் அதே தான். காலைல அஞ்சு மணிக்கு அப்போ எந்திரிச்ச மாதிரி எந்திரிச்சிடுறது, அதே மாதிரி சேவ் பண்ணுறது, அதே ஆஃபீஸுக்கு போகிற மாதிரி இங்கே வந்துடுறோம்.
சரிங்க. ஆ. இங்க வந்துடுறீங்க.
இப்போ தான். ஆமாம்,
சரிங்க. இதை எப்படி பாத்துக்கிறீங்க? அங்க வேலை செஞ்சுட்டு இங்க வந்து எப்படி இதை பார்க்க முடியுது? எப்படி பாத்துக்கிறீங்க?
அது ஒரு பார்வை. அந்த பார்வை வந்து வேற.
சரிங்க. ஆ.
இது வந்து நமக்கு பார்வை நம்மளுக்கு பின்னாடி வந்து ஒரு நிகழ்வு.
சரிங்க.
இந்த நிகழ்வில் வந்து நீங்கள் அதில் வந்து ஒரு டென்ஷனாக தெரியும்.
ஆ.
அது பவரான போஸ்ட் போலீஸ் அப்படிங்கிறது.
ஆ. ஆ.
என்ன இது அப்படி கிடையாது.
ஆ.
இங்கே வந்து அன்பு மணி மட்டும்தான். நம்ம நம்மளோட ரொம்ப கீழே இருப்பாங்க.
சரிங்க. ஆ.
அவங்க கூட பழகுவோம், அவங்க கூட பேசிக்கிட்டு இருப்போம்.
ஆ.
அதெல்லாம் நிறைய வித்தியாசம் சொன்னால் குட்டி இப்போ நல்லா இருக்கணும்.
ம். ம்.
அதே சமயத்தில் ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா கூட கொடுத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி குட்டி எடுத்துட்டு வந்தேன்.
சரிங்க.
எட்டயபுரத்துக்கு எடுத்துகிட்டு வந்த ஒரு ஃபர்ஸ்ட் பேஜ்லலாம் ஒரு நாலு அஞ்சு குட்டி வந்து ரொம்ப பின்தங்கிச்சு.
ஓ.
ஒன்று ரெண்டு மரணம்லாம் இருக்குது.
சரிங்க.
ஆனால் அதையும் தாண்டி திருப்பி அதை எப்படியும் சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக
வாங்கிட்டு போன அன்னைக்கு குட்டிக்கு என்ன உணவு கொடுக்கணும்?
முதல்ல குட்டி வாங்கிட்டு வந்த உடனே அது அங்கே என்ன சாப்பிட்ருக்குன்னு நம்ம உங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
நம்ம நம்ம வாங்கிட்டு வர்றதுக்கும் நம்ம கொண்டு வரதுக்கு கொஞ்சம் ஆறு மணி டைம் ஆயிரும்.
நம்ம தேர்வு முறையை விட்டுறோம் அப்படிங்கிறது.
ஆடு வாங்கிட்டு வர்றதுல பெரிய விஷயம் இல்லை.
சரிங்க.
வந்த பிற்பாடு அதை ச கவனமாக பார்க்கணும்.
பார்க்கணும்.
குழந்த மாதிரி பார்க்கணும்.
ஓகேங்க.
காலையில் கரெக்டாக ஆறு மணிக்கெலாம் நம்ம அந்த ஆடு எல்லாமே சாப்பிட்ருக்குதா, இறை தின்றதுனா எப்படி புழுக்கையாக போட்டிருக்குதான்னு பார்க்கணும்.
ம். ம்.
கொஞ்சம் சாணி போட்டிருக்கிறத வந்து வித்தியாசமாக இருந்துச்சுன்னா அதுக்கு காலையில் கரெக்டாக ஒரு ஆறு ஆறரை மணிக்கெலாம் இருக்கிற இடத்த விட்டு வெளியில் அவுத்து விடணும்.
சரிங்க. ஓகே.
அவுத்து விட்டு இறை வைக்கணும்.
ம்.
அப்புறம் இறை எல்லாம் சாப்பிடுதா, அசை போடுதான்னு பார்க்கணும்.
ம். ம்.
அப்புறம் மீண்டும் மேலே பரனில் விட்டு விட்டு தண்ணி குடிக்குதா, இதெல்லாம் பார்க்க.
ஓகே. அண்ணா, நம்ம பண்ணை வந்து பாத்தீங்கன்னா எங்க அமைஞ்சிருக்கு சொல்லுங்க?
அதாவது பண்ணையினுடைய லொக்கேஷன் சரியாக வந்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் முக்கூடல், முக்கூடல்ல இருந்து ஆலங்குளம் ரோட்டில் ரெண்டு கிலோமீட்டர் வரணும்.
ஆ. ஆ. ம். சரிங்க.
அந்த ரெண்டு கிலோமீட்டர் வந்தோடனே தாளாரகுளம் அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு இருக்கு.
ம். ம்.
அது உள்ளே வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கிலோமீட்டர்.
சரிங்க.
எங்களுடைய ஆட்டு பண்ணையினுடைய பெயர் வந்து மாதாவனம் மா ஆட்டுப்பண்ணை.
மாதாவனம் ஆட்டுப்பண்ணை.
ஆ ஆமாம்.
சரிங்க. இப்போ நம்ம எத்தனை ஆடுகள் வளர்த்துட்டு இருக்கிறோம்? எத்தனை ஆடுகள் வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க?
நான் ஸ்டார்ட் பண்ணும்போது ஐம்பது ஆடுல ஸ்டார்ட் பண்ணேன்.
சரிங்க.
இப்போ நம்மகிட்ட ஒரு இரநூறு ஆடு வரைக்கும் இருக்கு.
இரநூறு ஆடு வரைக்கும் இருக்குது.
ஆமாம்.
உங்களோட ஃபியூச்சர் பிளான் என்ன? எத்தனை ஆடுகளா கொண்டு வரலாம் அப்படின்னு நினைச்சு வச்சிருக்கிறீங்க?
ஃபியூச்சர் பிளான்லாம் இப்போ ஒரு தனியாக ஒரு செட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
சரிங்க.
அதில் ஒரு நூறு ஆடு எக்ஸ்ட்ரா கொண்டு வரலான்னு ஐடியா வச்சுருக்கேன்.
நூறு ஆடு கொண்டு வரலாம்னு ஐடியா வச்சிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க. இந்த ஆடுகள்ல எப்படி இந்த ரகத்தை தேர்வு செஞ்சீங்க?
எட்டயபுரம் பொட்டுக்குட்டின்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்தேன்.
சரிங்க.
அது வந்து பார்க்கறதுக்கும் நல்லா இருக்குது.
சரிங்க.
நம்முடைய வளர்ப்பு முறையில் ஒரு ஆறு மாதத்தில் ஒரு பத்து கிலோ வெயிட் கூடும்.
ஆ.
அது
சரிங்க. ஒரு ஐடியா வந்துச்சு இல்லை, அதாவது இவ்வளவுக்குள்ள ஒரு அழகா செட்டப் பண்ணி இந்த மாதிரி பரன்லாம் போட்டு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஐடியா எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
பொதுவாக நாங்கள் எங்கள் வீடுகளில் முன்னாடி ஆடு வளர்த்துருக்குறோம்.
சரிங்க.
இப்போ இந்த யூடியூப்லாம் பார்க்குறோம்.
சரிங்க.
குறிப்பாக Thoothukudi maanavan தம்பி போட்ட யூடியூப்பில் பல விஷயம் பார்த்தோம்.
சரிங்க.
அதில் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சனால அந்த பரணெல்லாம் போடுவோம் போடுவோம் வேலை பளு கொஞ்சம் அது குறைவாக இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும்.
சரிங்க. சரிங்க. வேலை பழுது குறைவாக இருக்குது. ஓகேங்க.
என்னுடைய சிறுநீர் எல்லாம் உடனே கீழே வந்துடும். இல்லை நம்ம பரண் அமைச்சிருக்கிறோம்.
பரண் அமைச்சிருக்கிறீங்க. இப்போ பரனுக்கு என்ன ஒரு கணக்கு, ஒரு அதாவது ஒரு அமௌண்ட் ஆயிருக்குமே, என்ன அமௌண்ட் ஆயிருச்சு?
பரண் அமைக்கிறதுக்கு ஒரு ஆறு ஏழு லட்ச ரூபா வரைக்கும் ஆயிருக்கும்.
ஏழு லட்ச ரூபா ஆயிருக்கு. என்ன எஸ்டிமேட் போட்டு இது உள்ளே வந்தீங்க?
எஸ்டிமேட் சொல்லி ஒன்றும் போட உள்ளே வரல.
சரிங்க. ஆ
தோட்டம் தோட்டத்தில் ஆடு வளர்க்கலான்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணோம்.
ஓகே.
ஒரு ரெண்டு குடும்பத்துக்கு வேலை கொடுக்கலாமே ஒரு கஷ்டப்பட்டவங்களுக்கு அப்படிங்கிற எண்ணத்தில் முதல்ல வந்தோம்.
சரிங்க. ஆ சரிங்க.
ஃபஸ்ட்டு லாபத்துக்காக வரல, ஒரு பொழுதுபோக்காக கொஞ்சம் டைம் பாஸ் ஆகணும்.
சரிங்க. ஆ ஆ சரிங்க.
ஆனால் மன மகிழ்ச்சி இருக்குது.
ம் ம்
இந்த ஆடு வளர்க்குறதுல, தோட்டத்தை பார்க்கறதுல வேறு எந்த விதமான சிந்தனைகள் வராது.
சரிங்க.
ஆமாம்,
மன மகிழ்ச்சி ஆகுது. இன்னொன்று சொன்னீங்க, ரெண்டு பேருக்கு ரெண்டு குடும்பத்துக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்படி என்ன வேலை கொடுத்தீங்க? இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்?
நம்ம தோட்டம் வந்து ஒரு ஆறரை ஏக்கர் இருக்குது.
சரிங்க.
அதில் வந்து தென்னையும் மாவும் போட்டிருக்கிறோம்.
சரிங்க.
வீடுல வந்து நம்ம சூபா புல், அப்புறம் இந்த கேப்பை சோளம் நாற்று போட்டிருக்கிறோம்.
சரிங்க.
இதுதான் இயற்கையான உணவு தான் ஆட்டுக்கு கொடுக்குறோம். அதை கட் பண்ணுறது ஆமாம், இயற்கையான உணவு தான் மூணு வேளை கொடுக்குறோம்.
அதாவது ஆடுகளுக்கும் இந்த இயற்கையான உணவு தான் கொடுக்குறீங்களா? சரிங்க. என்னென்ன தீவனம்லாம் கொடுக்குறீங்க?
முதல் காலையில் கொடுக்குறதும் அடர் தீவனம் கொடுக்குறோம்.
ம்.
அதில் கேப்பை, கம்பம் புல், ஒரு மக்காச்சோளம், பருத்திக்கொட்டை இதெல்லாம் கல காலையில் கொடுக்குறோம்.
சரிங்க. ம். சரிங்க.
அப்புறம் வயல் உள்ள கம்ப்ளீட்டாகவே எங்களுக்கு தென்னையில் நிறைய புல் இருக்குது.
சரிங்க.
அதை கட் பண்ணி எங்களுக்கு ஒரு மிஷின் இருக்குது, அதில் போட்டு கட் பண்ணி எல்லாத்தையும் கொடுத்துருவோம்.
ஓகே. அதாவது ஷாஃப் கட்டர் வச்சு கட் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகேங்க. இப்போ நம்ம இந்த குட்டிகள்லாம் வளர்க்கும் போது எல்லாரும் பார்த்தீங்கன்னா வெள்ளாடு தேர்வு செய்வாங்க, இந்த கொடியாடு தேர்வு செய்கிறாங்க, நாட்டாடுகள் தேர்வு செய்கிறாங்க. நீங்கள் எப்படி ஸ்பெசிஃபிக்காக செம்பரி, அதுவும் இந்த பொட்டுக்குட்டி தேர்வு செஞ்சீங்க?
எட்டயபுரத்தில் வந்து இந்த பொட்டுக்குட்டி வந்து நல்லாயிருக்கும், தரத்தில் நம்பர் ஒன்றா இருக்கும்.
சரிங்க. ஆ
மற்ற ஆடுகளோட கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
பெருசாக இருக்கும்.
அப்போ நம்ம அதை எடுத்து வளர்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன்.
ஓகே.
ஃபஸ்ட்டு பேஜ் வாங்கினேன், அந்த பக்ரீத்துக்காக கொடுத்துட்டேன்.
ம். ஓகேங்க.
இப்போ ரெண்டாவது பேஜ் வந்து நம்மகிட்ட ஒரு நூற்றம்பது ஆடு இருக்குது.
சரிங்க.
அது போக இந்த தாயாடு கொடியாடு இருக்குது.
சரிங்க.
அது ஆடு குட்டின்னு சொல்லி அது ஒரு ஐம்பதாயிரம் வச்சுருக்கிறேன்.
ஐம்பதுன்னு வச்சுருக்கிறீங்க.
ஆமாம்
அதாவது மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு ஆடு வச்சுருக்கிறீங்க.
ஆமாம், இருக்குது இருக்குது இருக்குது
இப்போ அதாவது நாட்டு இனங்கள் ஆடுகளாக தேர்வு செஞ்சுருக்கிறீங்க.
வச்சுருக்கேன். ஆமாம் ஆமாம்.
இப்போ ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோக்குள்ளே ஒரு ஐடியாலஜியோட பண்ணியிருக்கிறீங்க. இப்போ இந்த ஆடுகள் வந்து வளர்த்து இதை விற்பனை அப்படின்னு சொல்லி நீங்கள் வெளியே கொண்டு போவீங்கல்ல, அது எப்படி இட மதிப்பில் கொடுக்குறீங்களா, இல்லைன்னா வந்து இந்த குட்டி இந்த ரேட்டு தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி எதுவும் ஃபிக்ஸடாக கொடுக்குறீங்களா?
ம்
அது என்ன முறையில் கொடுத்துட்ருக்குறீங்க?
அதாவது ஒரு குட்டி ரெண்டு குட்டின்னு கேட்டு வர்றவங்களுக்கு நமக்கு ஃபிக்ஸடான ரேட்லேயே கொடுத்துடலாம்.
சரிங்க. ஓகே.
ஆமாம், மற்றபடி நிறைய கேட்டு வரும்போது சுப காரியங்கள் கேட்டாங்கன்னா ஒரு கோயில் ஃபங்க்ஷன் கேட்டு வருவாங்க.
ஆ ஆ
அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து எடை போட்டு கொடுப்போம்.
எடை போட்டு கொடுக்குறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம பார்க்க முடியுது கொடியாட்டிலே இந்த தாயாடுகள் வச்சுருக்கிறீங்க. இப்படி தாயாடுகளாக எத்தனை ஆடுகள் தேர்வு செஞ்சுருக்கிறீங்க?
தாயாளுக்கு ஒரு இருபது ஆடு தாயாடுகள் இருக்குது.
இருபது ஆடுகள் தாயாடு வச்சுருக்கிறீங்க.
ம்
இப்போ அந்த இருபது ஆடு, அதாவது செம்பரி ஆடு போக இந்த இருபது தாயாடுகள் வச்சுருக்கிறீங்க. அதில் வந்து உங்களுக்கு எதுவும் லாபம் இந்த அளவு கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி எதுவும் லாபமாக கால்குலேட் எதுவும் பண்ணி வச்சுருக்கிறீங்களா எப்படிங்க?
இப்போ தான் அதனுடைய விஷயத்தை தெரிஞ்சிருக்கிறோம்.
சரிங்க.
குட்டி போட்டு ஒரு நாலு மாதத்தில் குட்டி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
ஓகே.
அப்படி கிடா குட்டிக்கெல்லாம் நம்மகிட்ட ஒரு பத்து குட்டி இருக்குது.
ஓகேங்க.
ஒரு அஞ்சு மாதம் குட்டியாக கொடுத்தோம்னு சொன்னால் ஒரு குட்டி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்குவாங்க.
ஆ. ஒரு குட்டி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்குறாங்க. ஓகே. ம்.
அப்புறம் நம்ம இருபது இருபது ஆடு இருபது குட்டி வருதுன்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை கொடுக்கும் பொழுது நம்ம அது ஒரு சில லாபம் கிடைக்க வாய்ப்பு.
சரிங்க. இப்போ வந்து நான் ஆடு ஆடு வளர்ப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, என்ன பண்ணால் இந்த ஆடு வளர்ப்பில் சக்ஸஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே இந்த ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் தெரிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. அப்போ வந்து நீங்கள் புதுசாக ஆடு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி வர்ற நண்பர்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்களா, என்ன பண்ணணும், எப்படி தேர்வு முறை இருக்கணும், எதை தேர்வு செய்யலாம், எதை தேர்வு செய்யக்கூடாது?
முதல்ல நமக்கு ஆட்டை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும்.
சரிங்க.
ஆடு வாங்கும் போது தேரும் முறை சரியாக இருந்தால் மட்டும்தான் அந்த ஆடு பெரிய நல்லா வரும்.
ஓகேங்க.
அது தேரும் முறை சரியில்லைன்னு சொன்னால் அது இழப்பு ஏற்படும்.
ம். இழப்பு ஏற்படும். உங்களுக்கு அந்த மாதிரி இழப்பு அப்படின்னு சொல்லி எதுவும் சொல்லலாமா?
ஒரு ஒன்று ரெண்டு இழப்பாக இருக்குது இழப்பாக இருக்குது.
ஒன்று ரெண்டு இழப்பு ஆயிருக்கு. ஓகேங்க.
மற்றபடி எங்கள் தோட்டத்தில் இறைகள் இருக்கிறனால அதை பற்றி எனக்கு கொஞ்சம் பெரிய அளவில் நஷ்டம் வராது.
நஷ்டம் வரல.
ம்
ஓகே. இப்போ அதாவது சொந்த தீவனம் நீங்கள் கொடுக்குறனால நஷ்டம் வரலங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சொந்த தீவனம் உற்பத்தி, அதாவது எப்படி உற்பத்தி சொந்த தீவனம் உற்பத்தி பண்ணுறீங்க?
எங்கள் வயலில் வந்து இந்த சுகுவா புல் போட்டிருக்கிறோம், அப்புறம் கேப்பச்சோளம் போட்டிருக்கிறோம்.
சரிங்க. ம்.
அதை வந்து எங்கள் ஆட்களே கட் பண்ணிடுவாங்க.
கட் பண்ணிடுறாங்க.
ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ட்ரிப் கட் பண்ணுவாங்க.
சரிங்க.
ரெண்டு முறை கட் பண்ணி அதை தண்ணி தீவனமாக கொடுத்துருவோம்.
தண்ணி தீவனம் கொடுத்துறீங்க. இப்போ ரெண்டு பேட்ச் வச்சுருக்கிறீங்க. இப்போ இந்த ரெண்டு பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா செம்பரி குட்டிகளாக வச்சுருக்கிறீங்க. ஒவ்வொன்றும் ஆவரேஜாக மாதம் என்ன எடை ஏறுது அப்படின்னு எதுவும் கணக்கு பண்ணீங்களா?
ஒரு மாதத்துக்கு மூணு கிலோ ஏறும்னு ஒரு கணிப்பு வச்சுருக்கிறோம்.
சரிங்க.
ஒரு சிலது ரெண்டு கிலோவும் ஏறும்.
ஒரு சில ரெண்டு கிலோ ஏறுது.
ம் ம்
ஏன் அந்த ரெண்டு கிலோ ஏறுறது வந்து ப்ரீடுனாலயா இல்லை நம்ம இறையோட தீவனம் அந்த இதுவும் தன்மை எதுவும் காரணமாக இருக்குதா?
அந்த ஆட்டினுடைய குரோத்து பொறுத்தது.
குரோத்தை பொறுத்து அந்த ப்ரீடு எப்படி இருக்குது?
ஆமாம், அந்த ஆமாம் ப்ரீட் நல்லா இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு அது அதனுடைய வெயிட் கரெக்டாக சக்ஸஸாக பண்ண முடியும்.
ஓகேங்க. இப்போ உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும், அதாவது இந்த குட்டி வந்து நல்ல ப்ரீடுப்பா, இந்த குட்டி நல்லா இல்ல ப்ரீடுப்பா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு அனுபவம் இப்போதைக்கு கிடச்சிருக்கும், தெரிஞ்சிருச்சு.
ஆமாம், தெரியும் தெரியும் தெரியும். இப்போ தெரியுது. ஆமாம்,
இப்போ அந்த இதை நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயத்த வந்து நீங்கள் மக்கள்கிட்ட பகிரலாமா?
சொல்லலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இத்தனை குட்டி இருக்குது, இப்போ இந்த இதில் வந்து இந்த தேர்வு முறை கரெக்டு, இந்த குட்டியை மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு குட்டியை கை காட்டி சொல்லுங்க பார்க்கலாம்.
இப்போ பொட்டுக்குட்டின்னு பார்த்தீங்கன்னா அந்த பெரிய தலை ஹைட்டில் கொம்பு கொஞ்சம் மேலே வருதுல்ல, அந்த சிகப்பு வெள்ளையாக இருக்குல்ல, அந்த காலெலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கனமாக இருக்கும்.
ஆ. சரிங்க. ஆ. சரிங்க.
குட்டியும் நீளமாக இருக்கும்.
ஓகே.
இது வந்து அந்த எட்டயபுரத்தில் உள்ள ஒரிஜினல் குட்டி.
Original breed.
இதுலேயும் ஒன்று ரெண்டு கிராஸ் இருக்குது.
ஓ, கிராஸ் இருக்குது.
நம்ம மற்றபடி
அதாவது நீங்கள் எல்லாமே எட்டயபுரத்தில் வாங்குறீங்க, அது எப்படி உங்களுக்கு கிராஸ் எப்படின்னு சொல்லி?
அது பண்ணையிலேருந்து நமக்கு அங்கேருந்து விவசாயிகள் கொண்டு வர்றதில்ல, அவங்க அவங்க ஆடுகளே அவங்களுக்கே தெரியாமல் வரலாம்.
சரிங்க. ஓ, ஓகே.
ம் ம்
அதாவது அவங்களுக்கே தெரியாமல் கிராஸாக உளுந்துதுங்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்,
ஓகே. அதில் வந்து நம்ம ரெண்டாக தேர்வு செஞ்சு கொண்டு வரும்போது அந்த வளர்ப்பு விகிதம் கம்மியாக இருக்குது.
கம்மியாகுதுங்க.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேட்சாக வச்சு பிரித்து வச்சுக்கிறீங்க, இது ஒரு பெரிய தரம், அது சின்ன தரம் அப்படின்னு சொல்லி. இப்போ குட்டிகள் விற்பனை வாய்ப்பு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து டேரெக்டாக நம்ம பண்ணைக்கு வந்தீங்கன்னா வந்து குட்டிகள் எடை போட்டு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறீங்க.
ம்
எடை என்ன எடைக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி?
இப்போ நம்முடைய ஆடுகள் எல்லாமே வந்து முப்பத்தஞ்சு கிலோவுக்கு மேலே இருக்குது.
சரிங்க.
ஆமாம், நம்ம வந்து இயற்கையான உணவு கொடுக்குறோம், வேறு எதுவும் பண்ணலை.
ம். ம். சரிங்க.
அப்படிங்கிறதுக்காக நான் நானூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ போட்டு கொடுக்கலான்னு சொல்கிறேன்.
ஓகேங்க.
வந்தாங்கன்னா அனுசரித்து கொடுக்கலாம்.
எல்லார்கிட்டையும் வந்து இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு தெளிவு இல்லாமல் இருக்குது. குட்டி வாங்கிட்டு போன அன்னைக்கு குட்டிக்கு என்ன உணவு கொடுக்கணும்?
முதல்ல குட்டி வாங்கிட்டு வந்த உடனே அது அங்கே என்ன சாப்பிட்ருக்குன்னு நம்ம உங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
நம்ம நம்ம வாங்கிட்டு வர்றதுக்கும் நம்ம கொண்டு வரதுக்கு கொஞ்சம் ஆறு மணி டைம் ஆயிரும். இங்கே வந்த உடனே முதல்ல வந்து நமக்கு தோட்டத்துக்கு புல் தான் ஃபஸ்ட்டு போடுறது.
ம்
முதல்ல பச்சை தண்ணியை குடிக்கும், புல் தான் சாப்பிடும்.
ம் ம் ஓகே.
அப்புறம் தனியாக போட்டிருப்போம். ஒரு ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் இறை கொஞ்சம் கம்மியாக தான் எடுக்கும்.
ம்
அப்புறம் நம்ம இந்த அடர் தீவனத்தை சாப்பிட ஆரம்பிக்கும் காலையில்.
ம் ம் ம்
ஃபஸ்ட்டு அதான் சாப்பாடு. அப்புறம் பதினொரு மணிக்கு புல், அப்புறம் தண்ணி குடிக்கும், அப்புறம் மேலே போய் படுத்துரும்.
ம்
இப்படி அது ஒரு த்ரீ மந்த்ஸில் ஆட்டோமேட்டிக்காக ஒரு மூணு கிலோ நாலு கிலோ வெயிட் ஏறிடும்.
ம் ஓகே.
அப்புறம் நம்மளை பழகிரும்.
ம் நம்ம அடை தீவனம் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
அப்புறம் நம்ம உணவை விரும்பி சாப்பிடும். ம்
ஃபஸ்ட்டு வந்த அன்னைக்கு அடை தீவனங்கிறது என்ன கொடுக்குறீங்க? அடை தீவனம் உண்டா கிடையாதா?
ஃபஸ்ட்டு அடர் தீவனம் நம்ம கொடுக்குறதே இல்லை, சின்ன குட்டிகளுக்கு கொடுக்குறது இல்லை.
கொடுக்குறது இல்லை. எத்தனை நாள் கொடுக்காம வச்சுருக்கிறீங்க?
முதல்ல வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் அதை கொடுக்குறதே இல்லை.
கொடுக்குறதே இல்லை.
அதுக்கப்புறம் தான் நம்ம கொடுக்குறது.
ஓகே. அடை தீவனம் பதினஞ்சு நாள் கழிச்சு தான், அது வரைக்கும் பச்சை புல்லு தான்.
ம் ம் ஏன்னா அங்கே சாப்பிட்ருக்காது, இங்கே வந்தோடனே வேறு மாதிரி சாப்பிட்டு ஜெமிக்காமல் ஆயிரும்.
ஆ சரி, ஓகே.
அதனால் பிடிக்காம போயிடும் அதுக்கு.
உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் எதுவும் வந்துச்சா? அதாவது சாப்பிட்ட உணவு செரிக்காம அந்த மாதிரி?
இல்லை இல்லை இல்லை, அதுதான் காலையிலே வந்தோடனே முதல்ல நீங்கள் பார்க்கணும், இந்த ஆடு எப்படி இருக்குது, கீழே இறக்கி விடுவோம், ஓடி வருதா, இல்லை தனியாக போய் நிற்கிதா, இறை சாப்பிடாம தனியாக நிற்கிதா, தண்ணி குடிக்காங்கிறத கண்காணிக்கணும்.
ம் ம் ஓகே. ம் ம் கண்காணிக்கணும்.
அது நீங்கள் காலைல வந்தோடனே முதல்ல ஒரு மணி நேரம் நீங்கள் அதை தான் பார்க்கணும்.
ம்
அதை பார்க்கும்போதே தெரிஞ்சிடும், ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னால் நம்ம அதை தனியாக பார்க்கணும். மறுநாள் காலையில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
ம் சரிங்க.
இல்லைன்னா அதுக்கு ஒரு மெடிசன் கொடுக்கணும். அதெல்லாம் நம்ம அந்த மாதிரி மெடிசன்லாம் நாங்கள் வாங்கி வச்சுருக்குறோம்.
வாங்கி வச்சுருக்கிறீங்க. ஓகே.
தண்ணி குடிச்சிட்டு போய் எல்லாம் படுத்துருக்கு பாருங்கள். இந்த படுத்துருக்குன்னு சொன்னால் எல்லாமே வந்து இனிமேல் அசை போடும். இந்த அசை போட்டாச்சுன்னா எல்லாமே ஜீரணமாயிரும்.
சரிங்க. ஓகே. அதாவது இப்போ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது இறை சாப்பிட்டு அப்படியே அசை போட்டுருது.
ஆமாம், இறை சாப்பிட்டோன்னு தண்ணி குடிக்கும்.
ஓகே.
தண்ணி குடிச்சு முடிஞ்சோடனே எல்லாம் படுத்துரும்.
ஆ
படுத்துட்டு அப்படியே ஒரு டூ ஹவர்ஸ் கம்ப்ளீட்டாக அசை போடும்.
ஓகேங்க.
அசை போட்டு முடிஞ்ச உடனே மீண்டும் என்ன செய்யும், வந்து எல்லாம் தண்ணி குடிக்கும்.
தண்ணி குடிக்க வந்துடும்.
ஆமாம், நம்ம அதுக்கப்புறம் மீண்டும் மதியம் ஒரு புல் வைப்போம்.
ஓகே. இது நம்மளோட நம்மளோட இது நம்ம இப்படி செக் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். படுத்து அசை போடுறது என்னது, எது எது வேகமாக எந்திரிக்க எந்திரிக்கலை, இதெல்லாம் நம்ம இதிலே பார்த்துடலாம் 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 பார்த்துடலாம்.
ஆ ஓகே. இப்போ நம்ம எந்திரிக்கிற விதத்திலே பார்த்தலாங்கிறீங்க. ஓ ஓகே ஓகே.
ஆமாம் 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 ஆமாம்
அதாவது இது எந்திக்குது, இது எந்திக்கல அப்படிங்கிறதுனால வந்து
ஆமாம். சும்மாவே படுத்துக்கிறவங்க ஏன் படுத்துருக்குன்னு பார்க்கணும்.
பார்க்கணும்.
ஆமாம், அசை போடுதான்னு பார்க்கணும்.
ஓகே.
எந்திரிச்சோன்னா அது எப்படி அதனுடைய புழுக்கெல்லாம் தெரியும், வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு.
சரிங்க. ஆ புழுக்கிய வச்சே கண்டுபிடிச்சிடலாங்கிறீங்க.
ஆமாம், அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். பார்க்கணும்.
ஓகே.
ஆடு வந்து புழுக்காக தான் போடணும்.
ம்
பிடிச்சி பிடிச்சா புழுக்கையாக இருக்குல்ல, அதான் உங்களுக்கு சரியான இருக்கு இருக்குன்னு அர்த்தம்.
சரிங்க.
கொஞ்சம் கட்டியாக போட்டிருக்கு, கூட கூட போட்டிருக்கு அப்படின்னா அது வந்து செரிமானம் சரியில்லை.
ஓ, ஏதோ குட்டிக்கு சரிமான உள்ள சரியில்லை.
அப்போ நம்ம தனியாக அதை தனியாக வச்சு பராமரிக்கணும் ஒரு ரெண்டு மூணு நாள்.
ஓகே.
அப்புறம் நம்ம உடனே மாறிடும்.
ஓகேங்க.
ஆமாம்,
ஆனால் சொல்லுங்கள், ஒரிஜினல் மயிலம்பாடியும் இருக்குது, வெளிச்சியும் இருக்குது. இது ரெண்டில் எது பெஸ்ட்டுன்னு சொல்லுங்கள்.
நம்ம கொண்டு வந்ததெல்லாம் இந்த வெளிச்சம் இருக்கக்கூடிய சின்ன குட்டியாக இருந்தது.
ஓகே.
அந்த இருபத்தஞ்சில் ஒரு அஞ்சு குட்டி சின்னதில் அதுவும் சிறுசு.
இந்த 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 வெளிச்சி.
ஆமாம், அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா முப்பது கிலோ தான் இருக்கும் இப்போ.
ஓ,
அது இப்போ மயிலம்பாடி பேர் முப்பத்தஞ்சு கிலோ இருக்குது.
முப்பத்தஞ்சு கிலோ வந்துருச்சு.
அப்போ அஞ்சு கிலோ வந்து இது நமக்கு கம்மியாகும் போது அதில் தான் நமக்கு லாஸ் ஆகுமோ தவிர மற்றபடி பெரிய லாஸ் சொல்ல முடியாது.
ஆ பெரிய லாஸ் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது இந்த ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோவில் தான் லாஸ் ஏற்படுது ஓகே ஓகே.
அதில் லாஸ் வரும். ஆமாம் ஆமாம். அப்போ நீங்கள் ஒரு ஆட்டில் வந்து ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் லாஸ் ஆயிரும்.
ஓ
அப்போ நீங்கள் பத்து ஆடு வளர்த்துருக்கு, பத்து ஆடு வந்து சின்னதாக தான் இருக்குன்னு வச்சுக்கிங்கன்னா உங்களுக்கு அதில் முப்பதாயிரம் உங்களுக்கு போயிடும், உங்களுக்கு கிடைக்க லாபம் போயிடும். அதில்
ஓ அதனால தேர்வு முறை கரெக்டாக இருக்கணுங்கிறீங்க.
தேர்வு முறை தான் கரெக்டு.
ஓகே.
ஆமாம்.
இல்லை, எத்தனை ரேக்காக பிரிச்சுக்கிறீங்க?
பரலாம் வந்து மூணு பிரிவாக போட்டிருக்கிறேன்.
மூணு பிரிவாக போட்டிருக்கிறீங்க.
ஆமாம்
இங்கே ஒரு ரேக் இருக்குது, அதை தாண்டி அங்கே ஒரு ரேக் இருக்குது, அங்கேயும் குட்டிகளாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
மூணு பார்ட்டிஷனாக பிரிச்சுருக்கிறீங்க. மொத்தமாக போட்டால் அது இதாகாதா?
இந்த மூணு பார்ட்டிஷனாக பிரித்து என்ன காரணம்னு சொன்னால், நம்ம வந்து இப்போ கொஞ்சம் பெருசாக இருக்கலாம், நம்ம அந்த அளவு வைக்கக்கூடிய தீவனத்துக்காக நம்ம வந்து என்ன செய்கிறோம், சின்ன குட்டியை ஒரு பக்கம் போட்டோம்னு சொன்னால் அந்த அளவு குறைய வச்சுக்கலாம்.
ம். ஓ ஓகே ஓகே. இந்த குட்டி என்ன அளவு சாப்பிடும்?
அதை விட இந்த குட்டிலாம் வந்து இப்போ வந்து கால் கிலோ சாப்பிடுது, இரநூத்தம்பது கிராம் சாப்பிடுது ஒன்று ஒன்று.
சரிங்க. அந்த குட்டிங்க?
அந்த குட்டி வந்து அதை விட கொஞ்சம் ஒரு மாதம் தான் பின் பின்தங்கி இருக்கு, அதுவும் இப்போ கால் கிலோ தான் கொடுக்குறோம்.
சரிங்க, கால் கிலோ கொடுக்குறீங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே ஓகே ஓகே. இப்போ இது எல்லாம் நம்மக்கிட்ட வந்து ரெடியாக இருக்குது. இப்போ முப்பத்தஞ்சு கிலோவுக்கு மேற்பட்ட குட்டிகள்.
முப்பத்தஞ்சு கிலோ மேலே இருக்கு எல்லாமே. ஆமாம் ஆமாம்.
ஓகேங்க, சூப்பர். குட்டிகள் தேர்வு முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன ரேஞ்சில் தேர்வு செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
நான் குட்டி தேர்வு பண்ணது எப்படின்னு சொன்னால், குட்டி இப்போ நல்லா இருக்கணும், அதே சமயத்தில் ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா கூட கொடுத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி குட்டி எடுத்துகிட்டு வந்தேன்.
ம். சரிங்க.
எட்டயபுரத்து எடுத்துகிட்டு வந்த ஒரு ஃபஸ்ட் பேஜ்லலாம் ஒரு நாலு அஞ்சு குட்டி வந்து ரொம்ப பின்தங்கிச்சு, ஒன்று ரெண்டு மரணம்லாம் இருக்குது.
ஓ சரிங்க.
ஆனால் அதையும் தாண்டி திருப்பி அதை எப்படி சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தோட்டத்தில் ஏற்கனவே புல் நிறைய போட்டிருக்கிறோம்.
ஆ சரிங்க.
இயற்கையான முறையில் புல் இருக்குது.
ம்.
ஒரு முறை அடர் தீவனம் வைக்கிறோம்.
சரிங்க.
இந்த கேப்பை, சோளம், கம்பு முள், குச்சி புண்ணாக்கு இந்த மாதிரி போட்டிருக்கக்கூடிய அந்த உணவு வந்து சத்தான உணவு அதுக்கு.
ம். சரிங்க. ம்.
அதை ஒரு நேரம் வச்சு ஆமாம், இதான் இதில் எடை போட்டுருவோம்.
அப்புறம் என்னண்ணே? சரிங்க.
எத்தனை ஆடு இருக்கோ ஒரு ஆட்டுக்கு இப்போ கால் கிலோ அப்படின்னு சொன்னால் மொத்த அளவு எதுன்னு பற்றி நமக்கு ஒரு அரை மூடை வந்துடும் ஒரு நேரத்துக்கு.
ம். ஒரு நேரத்துக்கு அரை மூடை செலவாகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க, ஓகே.
இப்போ ஆயிரத்தி இரநூறுவா வருதுன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு அதில் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஒரு நாள் நமக்கு உணவில் போகும்.
உணவு உண்டா செலவாகுது.
ஆமாம் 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 ஆமாம்.
குடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு? அதாவது இந்த கேன், இப்போ எல்லாருமே வந்து தண்ணி தொட்டி ஏதாவது ரெடி பண்ணுவாங்க, நீங்கள் எப்படி இந்த கேனை வெட்டி?
நான் ஒரு பண்ணையில் பார்த்தேன், இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க.
சரிங்க. ஆ
அப்புறம் அவங்கள்ட்ட கேட்டேன், அப்புறம் சுகாதாரமாக தெரிஞ்சு டெய்லி அதை க்ளீன் பண்ணி நம்ம சுத்தமான தண்ணி கொடுத்துட்லாமேன்னு சொல்லி.
சரிங்க, ஓகே.
நம்முடைய போர் வாட்டர் தண்ணி தான் எல்லாமே.
சரிங்க. ஆ
நம்ம டெய்லி ஒரு நாள் டெய்லி காலைல சுத்தமாக கழுவிட்டு அப்புறம் தண்ணி விட்டுருவோம்.
ஓகே.
இந்த இறை சாப்பிட்ட உடனே இம்மிடியேட்டாக போய் எல்லாமே போய் நேராக உடனே தண்ணி குடிச்சிரும்.
ஆ தண்ணி குடிச்சிருது. இறை சாப்பிட்டுட்டு, இப்போ இறை சாப்பிட்டுட்டு இருக்கிற குட்டி அப்படியே ஒவ்வொன்றா வந்து தண்ணியுமே குடிச்சிருது.
ஆமாம் ஆ ஆமாம். ம்.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே மேலேயே வச்சிருவீங்களா?
எப்போ தண்ணி இருக்கும்.
எப்போவே தண்ணி வச்சிடுறீங்க.
ஆமாம் ஆமாம். ம்.
இப்போ நம்ம இந்த பரண் மேலே ஆடு வளர்க்குறீங்க. இப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னா கோழிகள்லாம் வளர்த்து வளர்க்குறீங்களா?
ஆமாம், கீழே கோழி, நாட்டுக்கோழி இருக்குது.
நாட்டு கோழி வளர்க்குறீங்க.
ஆமாம்.
ஓகே. இப்போ ஆடை மேலே வளர்த்துட்டு கோழியை கீழே வளர்க்குறது இந்த நோய் ப்ராப்ளம்லாம் வரும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்களா, அது உண்மையா எப்படிங்கண்ணே?
நம்ம வெட்டினரி டாக்டர்ஸை ஒரு அட்வைஸ் வாங்கியிருக்கிறோம்.
ஓகேங்க.
அதை கேட்டதில் வந்து அவங்க நம்ம ஆடு வெளியேருந்து கொண்டு வரும் பொழுது உடனே அதுக்கு பிபிஆர் தடுப்பூசி போடுறோம்.
சரிங்க. ம்.
அது போட்டு ஒரு ஒன் வீக்கில் வந்து பூச்சிக்கு மருந்து கொடுக்குறோம்.
சரிங்க.
அதுலேருந்து ஒரு ஒன் வீக் கழித்து அதுக்கு வந்து இந்த சளியெல்லாம் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு மருந்து கொடுக்குறோம்.
சரிங்க.
அதுக்கப்புறம் அதுலேயே அது சரியாயிரும். அது சரியாயிரும்.
சரி ஆயிரும். ஓகே. இப்போ இந்த பரண் போடும்போது பார்த்தீங்கன்னா இதில் என்ன கேப்பு கொடுத்தீங்க கீழே?
கேப் கொடுத்த கேப்பு.
ஒரு ஒரு ரீப்பருக்கு வந்து நம்ம வந்து நம்முடைய சுண்டு விரல் போகிற அளவுக்கு கணக்கு பண்ணி எல்லாமே அடிச்சிருக்கிறோம்.
ஓகே, இந்த பரன் போட்டது.
ஆமாம், பரன் போட்டது. அப்போ தான் அந்த ஆட்டினுடைய கால் கீழே போகாது.
ஓகே ஓகே, கீழே போகாது. ஓகே, அந்த புழுக்கு அதோட வேஸ்ட்டும் வந்து கரெக்டாக கீழே போயிடும்.
ஆமாம், எல்லாமே வந்து கீழே போயிடும். எப்போதும் பாருங்க சுத்தமாகவே இருக்கும்.
ஆ, பரன் எப்போவுமே சுத்தமாகவே இருக்குது.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே ஓகே. இப்போ நம்ம இப்போ வெட்டி போட்டிருக்கிற புல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது என்ன புல் போட்டிருக்கிறீங்கண்ணே?
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க புல் வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய புல் அது.
சரிங்க.
ஆமாம்
அதாவது ஷாஃப் கட்டு பண்ணிடுறீங்க, ஷாஃப் கட் பண்ணியே போட்டுருதீங்க.
ஆமாம், போ போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்து வந்து இந்த சூப்பா புல்லுன்னு சொல்லி நம்ம தோட்டத்தில் போட்டிருக்கிறோம் ஒரு ரெண்டு ஏக்கரில்.
ஓகே ஓகே,
அந்த ரெண்டு ஏக்கரில் போட்டிருக்க புல்லை வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிறவங்க காலையிலே கட் பண்ணி இப்போ ஒரு பதினோரு மணிக்கு டெய்லி காலையில் அந்த உணவு கொடுப்பாங்க.
சரிங்க. அந்த உணவு கொடுத்துட்றாங்க.
ம்
ஓகே ஓகே. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பசுந்தீவனத்தையும் சேர்த்து வந்து பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆமாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னென்னலாம் பசுந்தீவனம் போட்டிருக்கோம், இடையில தென்னைகள் ஊடு பயிராக வச்சுருக்கோம், எப்படிலாம் நம்ம ஆடுகளுக்குன்னு சொல்லி போட்டிருக்கோம், ஆடுகளுக்கு என்னென்ன தீவனம் ஸ்பெஷலாக நம்ம கொடுக்குறோம்?
இப்போ நீங்கள் பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து சூப்பா புல்லுன்னு சொல்லக்கூடிய ஒரு புல் இது.
சரிங்க.
அப்புறம் இதுலேருந்து அந்த பக்கம் ஒரு ஏக்கரில் வந்து இந்த சோளம், கேப்பா சோளம் போட்டிருக்கிறோம்.
ஓகே
ஆமாம், இதெல்லாம் வந்து நம்ம தண்ணி தண்ணி பாருங்களா, இந்த மாதிரி இயற்கையான முறையில் எல்லாம் ஸ்ப்ரிங்க்லரை வச்சு நம்ம
ஓகேங்க. ஆ ஆ இப்போ இது இப்படி இது என்ன எதனால் ஸ்ப்ரிங் ரோலரை வச்சு நம்ம தண்ணி பாய்க்கிறோம்? இப்போ வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சொட்டு நீர் பாசனம்லாம் வைப்பாங்க. நம்ம ஸ்ப்ரிங் ரோலர்னால் இது எப்படி எல்லாம் சுற்றி எல்லா பக்கமும் போயிடுவோம்?
எல்லா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கிடைக்கும். ஏன்னா தண்ணி குறை குறைவாக இருக்கிறனால இந்த மாதிரி வச்சுருக்குறோம்,
ஓ ஓகே. ஆ ஓ, நம்ம இடத்துல தண்ணி குறைவாக இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி ஒன்று பண்ணியிருக்கிறோம்.
இந்த மாதிரி வச்சுருக்குறோம்.
ஓகே.
ஆமாம் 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 ஆமாம்.
இதுக்கு இதுக்கெல்லாம் நம்ம மொத்தமாக என்ன செலவு ஏற்பட்டுச்சுன்னா, அதாவது இந்த ஸ்ப்ரிங் ரோலர் ஒர்க் பண்ணுறது, நம்ம சொட்டு நீர் பாசனம் போடுறதுக்காக எல்லாம் மொத்தமாக சேர்த்து.
சொட்டு நீர் பாசனம் வந்து ஏற்கனவே கவர்மெண்ட் சப்சிடி கொஞ்சம் வாங்கியிருந்தேன்.
சரிங்க. ஓகே
ஆமாம், ஒரு ஆறு ஏக்கருக்குமே தென்னைக்கும் மாவுக்கும் போட்டிருக்கிறேன்.
ஓகேங்க.
அப்புறம் இதெல்லாம் வந்து நானும் தனிப்பட்ட முறையில் போட்டேன். இதுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஒன் லேக் வரைக்கும் ஆச்சு.
ஓகேங்க. இப்போ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ நம்ம இந்த மாதிரி தண்ணி இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி சொட்டு நீர் பாசனத்துக்காக இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
தென்னைக்கெலாம் வந்து தண்ணி அதிகமாக தேவைப்படுமாங்களே, அந்த தண்ணி போதுமா? அந்த தண்ணி?
இப்போ வந்து நமக்கு டெய்லி ஒன் ஹவர் நம்ம சொட்டு நீர் பாசனத்தை பாஞ்சிக்கிட்டு இருக்கு.
சரிங்க.
அதனால் தென்னைக்கு வந்து தண்ணி வந்து காணாது.
ஆ, கோடைக்கு போதும்.
இப்போ உள்ள கோடைக்கு போதும். ஆமாம்.
ஓகே.